வணக்கம். நாம் இப்போ கிருஷ்ணகிரி வரதராஜ பெருமாள் கோயிலில் இருக்கோம். இந்த கோயிலுக்கு வந்து 2 வருஷமாக வரணும், வந்து ஆய்வு பண்ணணும்னு தம்பி எஸ்என் சொல்லிகிட்டே இருந்தார். இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலை பற்றி நம்ம அருங்காட்சியக காப்பாட்சியர் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
நம்ம சூளகிரி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலில் இருக்கிறோம். வழக்கமான கோயில்களிலிருந்து இந்த வரதராஜ பெருமாள் கோயிலானது பல வகையில் வேறுபட்ட கோயிலாக இருக்குது. அதில் முக்கியமாக வந்து இந்த கோயிலினுடைய கோயில் நோக்கும் திசை வந்து வழக்கமாக கிழக்கு பக்க கோயில்கள் தான் இருக்கும். சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி. இது வந்து மேற்கு பக்கம் பார்த்த கோயிலாக இருக்கிறது ஒரு சிறப்புத்தன்மை. அதே மாதிரி இந்த மேற்கு பக்கம் நோக்கின கோயிலினுடைய தொடக்கம் வந்து முற்கால சோழர்கள் காலத்திலிருந்தே அங்கங்கே நிறைய கோயில்கள் இருக்குது. அதாவது ஆரம்ப காலத்து கோயில்கள் தான் வந்து மேற்கு பக்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து கிழக்கு பார்த்த கோயில்கள் எல்லாம் தோன்ற ஆரம்பிக்குது. அந்த வகையில் அந்த கோயிலினுடைய திசையை வச்சு பார்க்கும்போது இது வந்து மிக தொன்மையான ஒரு கோயிலுங்கிறத நம்மளால் சொல்ல முடியுது. அதுக்கப்புறமா வந்து இந்த கோயிலினுடைய பல தூண்களுடைய அமைப்பு, கருவறை, மண்டபம், இது இந்த அமைப்புகளானது வந்து வழக்கமான தமிழக கோயில்களினுடைய தாக்கத்தை விட அதிகமாக வந்து கர்நாடக பகுதியினுடைய தாக்கம் கூடுதலாக இருக்குது. அதில் மிக முக்கியமாக சொல்லணும்னா, அதாவது கருவறை, அர்த்த மண்டபம், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நவரங்க மண்டபம்னு சொல்லக்கூடிய அந்த ரங்க மண்டபத்தினுடைய அமைப்பு முழுக்க முழுக்க வந்து ஒரு ஒய்சாளர்களுடைய கோயில் கட்டடக்கலையினுடைய தாக்கத்தை வந்து பார்க்க முடியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த 4 தூண்களும், அந்த 4 தூண்களுடைய முன்னாங்கு 12 என்று சொல்லக்கூடிய அந்த 12 சிற்பங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கருத்தை வலியுறுத்துவதாக அமைஞ்சிருக்கிறது. அதாவது இந்த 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 பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய பல்வேறு கோயில்களில் வந்து அதிகமான சிற்பங்கள் வந்து கருவறையினுடைய பின்பக்கத்தில் இருக்கும் நம்ம சோழர்களுடைய காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா. ஆனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்களில் வந்து இந்த நவரங்க மண்டப தூண்களில் தான் அதிகமான சிற்பங்கள்லாம் காட்டியிருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெருமாள் கோயில் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணுற மாதிரி 12 ஆழ்வார்களுடைய சிற்பங்களை வந்து அழகாக காட்டியிருக்கிறாங்க. கூடவே வந்து வேதாந்த தேசிகர், ராமானுஜர் போன்ற ஆச்சாரியார்களுடைய சிற்பங்களை எல்லாம் காட்டியிருக்கிறாங்க நவரங்க மண்டபத்தில். அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய முக மண்டபம், இது மண்டபத்தினுடைய தொடக்கமாக இருக்கக்கூடியதில் பார்த்தீங்கன்னா இது வந்து அழகான ஒரு விஜயநகர கால அணி ஒட்டி கால் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையை சேர்ந்த ஒரு மண்டபம் இது, தூண்களை கொண்டது. இதுல ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கால்னு சொல்லுவாங்க. அதாவது மெயினா இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடியது ஒரு கால், அதுக்கு ஒட்டி முன்னால வந்து இன்னொரு கால் இருக்கும், சின்னதா ஒரு கால் இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் வந்து பிள்ளைக்கால்னு சொல்லுவாங்க.
இந்த
ஓ, இந்த மெயின் தூணுக்கு பக்கத்தில் இருக்கிறது.
பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைக்கால்,
ஓகே.
இது மாதிரியான பிள்ளைக்கால் வச்சு செய்யறது என்னுடைய நோக்கம். இந்த பிள்ளைக்காலினுடைய இன்னொரு வகை தான் வந்து விலங்குகளை முன்னால் வச்சு செய்யக்கூடிய இந்த தூணுடைய வகை. இது வந்து பல வகைப்படும். ஒன்று வந்து குதிரை தூண், யாழி தூண், அந்த வகையில் இது வந்து சிம்மத்தூண், அதாவது கேலப்பிங் லயன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பாய்ந்து நிற்கக்கூடிய, அதாவது ரெண்டு காலை ஊன்றி ரெண்டு காலை தூக்கிட்டு ஒரு குதிரை போல பாய்ந்து செல்லக்கூடிய ஒரு சிங்கம் அல்ல சிம்மம்ன்ற கூடிய ஒரு அமைப்பு இது. இது வழக்கமான சிம்மத்தூண் தான் இது. அதனுடைய பின்பக்கத்துல வந்து வீரன் அந்த சிம்மத்தை வழி நடத்திட்டு போற மாதிரி அது மேல உட்காந்து சவாரி செய்யற மாதிரி இருக்கும். அதனுடைய வாயிலிருந்து கருக்கு வரும். கருக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு அலங்காரம் தொங்குது. இந்த வாயிலிருந்து அப்படியே வரும். இந்த பகுதியானது கருக்கு வருது. அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா மகரம்னு சொல்லி சொல்லுவாங்க இதை. மகரம், அந்த மகரத்தினுடைய மேலதான் வந்து இந்த சிம்மமே நிக்குது. இதுல பாத்தீங்கன்னா பல்வேறு வகையான இதெல்லாம் பாத்தீங்கன்னா விஜயநகர பீரியட்ல இருக்கும். குதிரை தூண் இருக்கும், குதிரைக்கு கீழே வந்து யானையை போட்டு மிதிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். இது மாதிரி பல்வேறு வகையான ஒரு அமைப்புல இங்க வந்து சிம்மத்தூண், அதுக்கு கீழே வந்து தாங்கியா இருக்கக்கூடியது வந்து மகரம், மகரம் என்று சொல்லக்கூடியது. அதே மாதிரி அதுக்கு கீழே வந்து அஸ்வபாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியை காட்டியிருக்கிறாங்க. இங்கு முன்ன சொன்ன மாதிரியே இந்த தூண்லையும் பார்த்தீங்கன்னா நாலு பக்கத்துலயும் வெறும் சிற்பங்களா இருக்கு. இந்த தூண் முழுக்கவே வந்து நரசிம்மருக்காக 9 வகையான நரசிம்மரை வந்து இங்க காட்டியிருக்கிறாங்க. இங்கிருந்து அந்த கதைகள் மாதிரியான ஆரம்பிக்குது. பின்பக்கத்துல வந்து தூண்ல நரசிம்மர் வெளிப்படுறது, அவரை வந்து இவரு ஒன்றன் பின் ஒன்றாக, அதாவது வரிசைப்படியாக செஞ்சிருக்கிறாங்க.
அது அது
விஷ்ணு எடுத்த அவதாரங்கள்லேயே மிக பழமையான அவதாரம், முதல் அவதாரம் எதுன்னு கேட்டீங்கன்னா மத்ஸ்ய அவதாரம் தான். இந்த மத்ஸ்ய அவதாரம் தொடங்கி அந்த பக்கத்துல வந்து இந்த லாஸ்ட்ல மேல வந்து கல்கி அவதாரம் முடியும். இந்த
ஹயக்ரீவர்.
அது இல்லை,
இதுவும் கல்கி தான், கல்கி அவதாரம் தான் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா
ஐக்கிரிவர்ன்றாங்க.
ஹயக்ரீவர்
அயக்ரீவர்னு சொல்லி நாம சொல்றோம். சரி, அயக்ரீவரும் கல்கியும் ஒண்ணுதான் நினைக்கிறேன் அப்படின்னா வச்சுக்க வேண்டியதுதான்.
இல்லை இல்லை இல்லை, ஹயக்ரீவரே வேற. இவங்க கலிக்கு இன்னும் ஆகலான்ட்டு அந்த ஹயக்ரீவர் கொடுத்துருக்காங்க.
அதாவது கல்கி அவதாரம் வந்து இன்னும் எடுக்கல, அதனால
ஓ, இந்த டைமில்
ஆமா இன்னும் எடுக்கல. அதாவது கல்கி அவதாரமே எடுக்க போறது டு பி தான் அது. இது வந்து விஷ்ணு வந்து எடுத்திருக்கிறது 9 அவதாரம் தான். 10 அவதாரம் வந்து இனிமேல் தான் எடுக்க போறார்.
அப்படியா?
இந்த தூணுடைய முகப்பில் இருக்கக்கூடிய மண்டபம் மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேயே எங்கேயுமே இல்லாத ஒரு கட்டடக்கலை அமைப்பு. இது வந்து கீழே இருக்கக்கூடியது உபபீடம். இங்கிருந்து இதுவரையில இருக்கக்கூடியது உபபீடம். உபபீடத்தில் பார்த்தீங்கன்னா உபானம், பத்மம், கண்டம், கபோதகம் அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பில்லர் ஆரம்பிக்குது. பில்லர் ஆரம்பிக்கும் போது இந்த பகுதி இங்க இருக்கு பாருங்க, இந்த பகுதி வரலும் அஸ்வபாதம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறது சதுரம், நாகபந்தம், எட்டுப்பட்டம், சதுரம், எட்டுப்பட்டம், சதுரம், போதிகை. போதிகை பார்த்தீங்கன்னா ரொம்ப வளர்ச்சி அடைஞ்ச போதிகை. இந்த பூமுனை போதிகை அப்படி காட்டியிருக்காங்க. இதுக்கு மேல இந்த மண்டபத்துக்கே உள்ள மிக சிறப்பான அம்சம் எதுன்னு கேட்டீங்கன்னா இதுதான். இது பேர் வந்து கொடுங்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கொடுங்கைன்றது பிரஸ்தரத்தில் இருக்கக்கூடிய இந்த கபோதகம் இருக்கு பாருங்க, இதுதான் ஆரம்ப காலத்த பிரஸ்தரம். இதனுடைய வளர்ச்சி அடைந்த ஒரு அமைப்பு தான் வந்து கொடுங்கைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கபோதகத்தினுடைய மிக வளர்ச்சி அடைந்த பகுதி கொடுங்கை. இதனுடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து மரத்தால செய்வாங்க பாருங்க. மரத்தால் செய்யப்பட்ட உடன் ஆர்கிடெக்சர், அது அப்படியே கல்லுலையும் செய்வாங்க. இது இந்த கொடுங்கைக்கு ரொம்ப ஃபேமஸான தமிழ்நாட்டிலே புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆவுடையார் கோயில். அந்த அந்த கொடுங்கையை வந்து ரொம்ப சிறப்பாக எப்படி சொல்லுவாங்கன்னா, சிற்பிகள்லாம் வந்து கோயில் கட்டும் பொழுது ஒரு ஒப்பந்தம் எழுதுவாங்க. அதாவது ஒரு ஒப்பந்தத்தினுடைய முடிவில் அதாவது ஆவுடையார் கோயில் கொடுங்கை நீங்களாக அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது மாதிரி கொடுங்கையை இனிமேல் யாருமே செய்ய முடியாது, தயவுசெய்து என்கிட்ட எல்லாத்தையுமே செஞ்சிடுறேன், ஆனால் அந்த கொடுங்கையை தவிர அப்படின்ற மாதிரி அந்த கொடுங்கைக்கு வந்து ஒரு சிறப்பு செய்கிற மாதிரியான ஒரு அமைப்பை சொல்லுவாங்க. அந்த கொடுங்கை தான் இந்த இது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இன்ச்சு தான் இருக்கும் அதனுடைய திக்னஸ். கிட்டத்தட்ட 4-5 அடி நீட்டு இருக்கும் அதனுடைய நீட்டு. ஆனால் அதனுடைய திக்னஸ் ஒரு இன்ச்சு தான் இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கொடுங்க தான், ஆனால் அது கொஞ்சம் கூடுதலாக இருக்குது கனம்.
ஒரு 2-3 இன்ச் இருக்கும்.
2 இன்ச்சு இருக்கு,
2-3 இன்ச்.
2 இன்ச்சு இருக்கு. அதாவது சிற்பிகள் வந்து பல இடங்கள்ல வந்து தன்னுடைய கலைத்திறனை, அதாவது தொழில் நுட்பத்தை காட்டுறதுக்காக சில வேலைப்பாடுகள்லாம் செய்வாங்க. அதுல ஒண்ணுதான் கொடுங்கை. அந்த கொடுங்கையினுடைய 2 மூலையிலையும் வந்து சங்கிலிகளை செய்வாங்க, கல் சங்கிலிகள். இந்த மண்டபத்திலையும் கல் சங்கிலி இருந்ததுக்கான தடயங்கள் வந்து தெரியுது. ஒரு வளையம் மட்டும் தெரியுது, அது கீழே இருக்கக்கூடிய வளையங்கள் எல்லாமே உடஞ்சி விழுந்திருக்கு பிற்காலத்துல. இங்க கூட பார்க்கலாம். ஆனா ஒரு சில இடங்கள்ல மட்டும் இந்த கிட்டத்தட்ட ஒரு 3-4 சங்கிலி, இந்த வேலூர் கோட்டை, காஞ்சிபுரம், சில இடங்கள்ல வந்து இன்னும் அந்த சங்கிலி 3-4 இது தொங்கிட்டு இருக்க மாதிரி. ஏன்னா வர்றவங்கெல்லாம் அதை பிடிச்சி ஆட்டி ஆட்டி உடைச்சிடுறாங்க. அது வந்து இன்னும் அப்படியே வச்சிருக்கல. ஆக்சுவலா அதுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு மாதிரி ஏதாவது போட்டு. ஆகவே இந்த வகையில இந்த கொடுங்கைன்ற ஒரு அமைப்பு கட்டடக்கலையினுடைய உச்சமாக கருதக்கூடிய கொடுங்கை, அந்த கொடுங்கையின் சிறப்பு வாய்ந்த அமைப்புகளை உடைய கோயிலாக இந்த கோயில் விளங்குகிறது.
ஒரு கோயிலினுடைய பழமை, அதனுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய ரெண்டு விஷயம். ஒன்று வந்து கல்வெட்டு, ரெண்டாவது வந்து கட்டடக்கலை. இப்போ நம்ம கட்டடக்கலையை பற்றி பார்த்தோம். அதுக்கடுத்தது கல்வெட்டு. இந்த கோயிலில் வந்து வடப்பக்கத்தில் ஒரே ஒரு கல்வெட்டு, மிகவும் பொரிந்து போன ஒரு கல்வெட்டு, அதாவது சமன்படுத்தப்படாத ஒரு கல்லில் எழுதப்பட்ட அந்த கல்வெட்டு. இருந்தாலும் அதில் வந்து சில விஷயங்களை மட்டும், மிக முக்கியமான ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெளிவாக படிக்க முடிஞ்சது. அது என்னன்னா, ஹரிஹர தேவன், ஹரிஹரனுடைய, அதாவது இரண்டாம் ஹரிஹரனுடைய மகன் அப்படின்றது மட்டும் தெரியுது. அநேகமாக அது வந்து விருப்பாட்சராயனுடைய கல்வெட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விருப்பாட்சராயன் வந்து 15ஆம் நூற்றாண்டினுடைய நடுப்பகுதியில் வாழ்ந்த ஒரு மன்னன். ஆகவே இந்த கோயிலானது 15ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில் என்பதற்கு அந்த கல்வெட்டும் இந்த தூண்களும் சாட்சியாக இருக்கின்றன.
இது கோயிலினுடைய கருவறைக்கு பக்கத்தில் இருக்குது. கருவறை சுவற்றில் இருக்கிற கல்வெட்டு மிகவும் சிதைஞ்சு இருக்குது பாருங்க.